ஏய் அவ கபரா ஐயா அவனா ஆையா அவரே அவரே

அவர் வந்து விட்டார் எனக்கு தான் சந்தோஷம் என்ன சொல்லு அவர் வந்த உடனே என்ன பண்ணுவாரு வேண்டி சாரு பண்ண வரே ரெண்டே சாறு இந்த நாட்டுடைய பொறுப்பு எல்லாம் ஓமலதா இருக்கு நீ தான் எல்லாவளை பெர்ஃபெக்ட்டா பண்ணே எல்லாத்து எம்பல்லgetElementById

அமெரிக்கா அப்படியே வாட் நான் வந்து நிக்கும் ஏய் சரி ஊடு அவர் வந்த பண்ணே அதெல்லாம் சொல்லுவார் இல்ல அதனால சந்தோஷமா இருக்கு நான் சந்தோஷமா இருக்கு ஆமா அவன் என்னடா சொல்லுங்கடா என்னமா நான் வாட்டுக்கு வந்தா நான் உன் அஞ்சோ பத்தோ குது செத்துறாவ ஏங்கனா ஓடி போ பிச்சை எடுத்து நடக்கட்ட அப்படிங்கறா சரி தங்கிட்டா என்ன பண்ணுனு கேட்டேன் அவர் காலால விட்டா நீ கையால வேலை செய்யணும் யார் காலால அவன் காலால விடுவானா நீ கையால வேலை செய்யணும் அவளோ மட்டமா பாத்துறான் உன்னை எப்பலாம் குடும்பத்தை கலக்கறான் பாரு ஓ

ஆமா انا துட்ட மாட்டேன் போகணும் ايه நீ என்ன பண்ற தெரியுமா ஓகே நான் போட்றதுடா நீ ஒரு கால் போடு என்ன பண்ற கால் ஆமா இப்ப நான் என்ன நான் பண்ண முடியாது என்ன பண்ணுவாங்க

பின்னை பார்க்காதா நம்மளுக்கு ஒரு மாதிரி கடுப்பாள என்ன நீ மூட்டை ஆயிக்கோ நீ கூந்தல் சில்லுதான் இருக்குது ஜவுருமுடி கொஞ்சம் வச்சுக்கோ அப்போதான் முன்னே வந்து டக்குன்னு கீயும் எங்களை மாதிரி வளர்த்துக்கோ பாமா நிறைய இந்த அம்மாவுக்கு காது கீது தோக்காது பாரு ஏய் பாம்பா இனிமேட்டான் பாம்பு தானே பேர் என்ன தெரிய நான் வड़कறேனே ஆளே பாம்பை வச்சிரலாம் அத தான் சரியாடா